ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் என்ன நடந்துச்சுன்றது தெரிஞ்சுக்கலாம். ஸ்மாக் டவுன் ஸ்டார்டிங் ஆகிறதுக்கு முன்னாடி கோடி ரோட்ஸ் தான் பேக் ஸ்டேஜில் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்மாக் டவுன் ஸ்டார்டிங் ஆன ஒரு மேட்ச் நடக்க போகுது. அந்த மேட்ச் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, rey Mysterio versus Santos Escobar, இவங்க ரெண்டு பேருக்கும் கன்ஃபார்ம் செய்யப்பட்ட மேட்ச். இந்த மேட்ச் தான் இப்போ டபிள்யூ டபிள்யூ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மேட்ச் ஸ்டார்டிங்கில் வந்தோடனே அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச்சில் ஒரு கட்டத்தில் மாஸ்க் போட்ட ஒரு ரெஸ்லர் வந்து ஹெல்ப் பண்ணுவார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ. யாருக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா சாண்டோ எஸ்கோபாருக்கு ஹெல்ப் பண்ணுவார். இதன் மூலமாக சாண்டோ எஸ்கோபார் rey Mysterio beat பண்ணிடுவார். எதுக்காக இப்போ சாண்டோ எஸ்கோபார் மேட்ச்சில் வந்து டாமினிக் மிஸ்டீரியோ உள்ள வந்தாருன்னு கேட்டிங்கன்னா, Dominic Mysterio versus Rey Mysterio மீண்டும் ரீமேட்ச் ரெசில்மேனியா தேர்ட்டி நைன்ல நடைபெற்ற ரீமேட்ச் நடக்கிற வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி ஃபியூடை உண்டு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் பெனிகா பிளேயர், நயோமியா, பெய்லி மூணு பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான குவாலிஃபிகேஷனுக்கு மேட்சுக்கு நடக்கும். யார் இருக்குங்கன்னா Austin Theory and Grayson Waller versus O C team இந்த டீமுக்குள்ளே நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா Austin Theory and Grayson Waller win பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நயோமி ஐஎஸ்கே மேட்சுக்காக damge control டீம் வருவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஐஎஸ்கே damge control டீமோட வருவாங்க. அதுக்கப்புறம் நயோமி வரத்துக்கு முன்னாடி பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஐயோஸ்கை வந்து பெய்லியை போட்டு அடித்த மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச் நல்லாவே நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நயோமியை damge control டீம் மொத்த மொத்தமாக அடிச்சு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நயோமிக்கு ஹெல்ப் பண்ண வந்த பெனிகா பிளேயரையும் போட்டு அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் ஸ்மாக் டவுன் மேனேஜரும் கோடி ரோட்ஸும் பேச சின்னதாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் நயோமிக்கு என்னாச்சுன்னு பார்த்துக்கிட்டு இருந்த பெனிகா பிளேயரை பார்த்துட்டு டிஃப்னி வந்து முறைச்சிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஏஜே ஸ்டைல்ஸோட வீட்டுக்கு வந்து எல்ஏ நைட்டு போய் அட்டாக் பண்ண போகிறா. உடனே வந்து அங்கே உள்ள செக்யூரிட்டிஸ்லாம் வந்து ஏஜே ஸ்டைல்ஸுக்கு சப்போர்ட்டாக இருந்து அங்கே வந்து எல்ஏ நைட்டை வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி சம்பவம்லாம் நிறையா வாட்டி நடந்திருக்கு. எட்ஜ்லாம் செஞ்சிருக்கிறாரு, ட்ரிபிள் ஹெச் செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி பல ரெஸ்லர் வந்து இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, டேக் டீம் சாம்பியன்ஷிப்க்கான அடுத்த குவாலிஃபிகேஷன் மேட்ச் அது யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரீட் ப்ராஃபிட் வர்சஸ் ஏஓபி. இந்த மேட்ச்சில் வந்து ஏஓபி ரோல் பின் பண்ணி வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. மேட்ச் நல்ல மேட்சாக இருந்துச்சு. ஸ்மாக் டவுன் மெயின் ஈவெண்ட்டில் பேக் ஸ்டேஜில் பால் ஹியூமன் ஃபோனில் பேசுகிறாரு ஒரு ஆள்கிட்ட. அதுக்கப்புறம் ரோ ரோமன் ரிங்ஸ் வர்ற மாதிரி காமிப்புறாங்க. அதுக்கப்புறம் ரோமன் ரிங்ஸும் பால் ஹியூமனும் ரிங்குக்கு அப்பியரன்ஸ் கொடுக்குறாங்க. ரிங்க்கு அப்பியரன்ஸ் கொடுத்துட்டு ரோமன் ரிங்ஸ் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸ் நான் தனியாக தான் வந்திருக்கேன், பால் ஹியூமன் மட்டும்தான் என் கூட வந்திருக்காரு, அவர் ஒன்றை ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நீ வா, நீ வந்து என்னை அக்னாலஜி பண்ணு அப்படின்ற மாதிரி கோடி ரோட்ஸுக்கு ரோமன் ரிங்ஸ் பதில் கொடுக்குறாரு. இதை கேட்டுட்டு கோடி ரோட்ஸ் பேக் ஸ்டேஜ்லேருந்து அப்படியே வராரு, என்ட்ரன்ஸ் வராரு. என்ட்ரன்ஸ் கொடுத்து ரிங்குக்கு ஏறுறாரு. யாருமே இல்லாமல் தனியாகவே ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திக்கலாம்னு முடிவெடுத்து ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திக்கிறாங்க. முதல்ல ரோமன் ரிங்ஸ் நான் தனியாக வந்ததாக சொல்கிறாரு. அதே போல் வந்து கோடி ரோட்ஸும் நானும் தனியாக வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. நீ தனியாக வந்தால் நானும் தனியாக வந்திருக்கேன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸை பார்த்து ரோமன் ரிங்ஸ் நீ ஒரு முட்டாள், நீ ஒன்றுத்துக்கு உதவாதவன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
நீ ஏன் முட்டாள்னா, நீ என்னோட லிட்டில் பிரதர், சின்ன சகோதரரை நீ வந்து உன்னோட டீமில் சேர்த்துருக்கிற seth Rollins. அவனை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவனை பற்றி எனக்கு தான் முழுக்க முழுக்க தெரியும். போன வாரம் உனக்கு அவன் தேவைப்பட்டப்ப கூட நீ அவனை எங்கேயுமே நீ பார்த்துருக்க முடியாது. அவன் உன் கண்ணு முன்னாடியே வந்திருக்க மாட்டானே. ஏன்னா ஷீல்டில் இருக்கும்போதே அவன் என் முதுகில் குத்திட்டான். அதை போல தான் உன்னையும் அவன் குத்த போகிறான் முதுகில். சரி, அதெல்லாம் இருக்கட்டும் ரோமன் ரெயின்ஸ், நீ வந்து பெரிய ஆளா இல்லை ஃபைனல் பாஸ்ன்னு ராக்குன்னு ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கனே அவன் பெரிய ஆளா? உங்கள் இதில் யார் பெரிய ஆளுன்னு ஃபஸ்ட்டு முடிவெடுங்க. உங்களுக்குள்ளேயே அந்த கலவரம் இருந்துக்கிட்டே இருக்கு. நீ எங்களை பற்றி பேச வந்துட்ட. கோடி ரோட்ஸ், நீ எப்பொழுதுமே ரெண்டாவதாக தான் இருப்ப. நீ வெறும் நம்பர் டூ தான், ஆனால் நான் தான் நம்பர் ஒன். அதை முதல்ல தெரிஞ்சிக்கோ. இதெல்லாம் இருக்கட்டும் ரோமன் ரெயின்ஸ், இந்த ரெசில்மேனியாவில் நான் நம்பர் டூவாக இருக்கிறேன். நான் உன்னை தோக்கடிச்சு நம்பர் ஒன்னாக மாற போகிறேன். நான் தான் சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்க போகிறேன். கையை கொடு, ஏற்றுக்கோ இந்த அக்செப்டை அப்படின்னு சொல்லிட்டு போ சொன்ன உடனே ரோமன் ரெயின்ஸ் உனக்குள்ள கையை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி பாலிகமனை கையை கொடுத்து வெளில கூட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வெளில போய் ஒரு சொடக்கு போடுவார். அங்கேருந்து ஆடியன்ஸ் சைட்லேருந்து ஜிம்மி சோலோசிக்கு அவங்க கோடி ரோட்ஸ் அடிக்க வருவாங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்த ஆடியன்ஸ் சைடில் இருந்த செத்ரோலின்ஸும் ஜேயுஸும் வந்து சோ கோடி ரோட்ஸை காப்பாற்றுவாங்க. ரெண்டு டீமும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களை முறைச்சிப்பாங்க. இதோட இந்த ஸ்மாக் டவுன் முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங்.